சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமேன். தேசத்தை குறித்த ஒரு செய்தியை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல தேசத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல தேசத்திற்காக அவர் என்ன செய்யணுமா? ஸ்தோத்தரிக்க கடவா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தர் கொடுத்த நல்ல தேசத்திற்காக முதலாவது கர்த்தரை நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்றி சொல்லி துதிக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் நீங்க பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இந்த தேசத்துல நம்மளை பிறக்க வைத்து வளர வைத்து இந்த தேசத்துடைய நம்முடைய இந்திய தேசத்துடைய நன்மைகளை அனுபவிக்கும்படியான கிருபைகளை நமக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார்? ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்துல தான் பிறக்க வைத்தார், வளர வைத்தார், கல்வியை கொடுத்தார், வேலையை கொடுத்தார், வருமானத்தை கொடுத்தார். ஸோ இந்த தேசத்துக்கு நம்மளால என்ன நன்மை செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த நாளை நம்ம சற்று தியானிக்க போகிறோம். பாருங்களேன், கர்த்தரை நம்பி நன்மை செய் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாக இந்த தேசத்துல கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். இதுவே பெரிய பாக்கியம். நம்முடைய தேசத்துல எத்தனையோ பேர் கர்த்தரை நம்பிக்கை கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கும் போது நம்மளை கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாக மாற்றி ரட்சிப்பு அந்த தேசத்திலேயே வைத்து நம்மளுக்கு கொடுத்து கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். அநேக ஊழியக்காரர்கள், மிஷினரிமார்களை நம்முடைய தேசத்துல கர்த்தர் எழுப்பி தேசத்துல அநேகம் பேரை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். இன்னும் அநேகம் பேரை ரட்சிக்க போகிறார். அதற்காக தேவனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சரி, அப்படிப்பட்ட இந்த தேசத்துக்கு நம்ம என்ன நன்மை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற நாம தேசத்துக்காக செபிக்கிறது பெரிய ஒரு நன்மை. நம்மளால ஆஹ் ஒரு பெரிய நன்மை தேசத்துக்கு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நாம் தேசத்துக்காக ஜெபிக்கிறது தான். கர்த்தர் என்னை வந்து ஆஹ் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி தேசத்துக்காக செபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்கிட்ட சொல்லும்போது, மாதத்துல ஒரு தடவை ஒரு கூட்டம் நடத்தி தேசத்துக்காக செபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது எனக்கு தேசத்தை குறித்த எந்த பாரமே இல்லை. என்கிட்ட போய் ஆண்டவரே தேசத்துக்காக செபிக்கணும்னு சொல்றீங்களே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நான் ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவர் சொன்னதுக்கு அக்செப்ட் பண்ணி பாரமே இல்லாம தான் அந்த ப்ரேயரை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா கர்த்தர் இத்தனை ஆண்டுகளாக அந்த ஜெபம் நடத்தும்படியான கிருபையை ஆண்டவர் கொடுத்து வருகிறார். முதல்ல பாரமே இல்லைதான், எப்படி ஜெபிக்கணும்னு கூட தெரியல தான். ஆனா அவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு தேசத்துக்காக ஜெபிக்க ஆரம்பித்த உடனே பரிசுத்த ஆவியானவர் தேசத்துக்காக எப்படி எப்படியெல்லாம் ஜெபிக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் அழகாய் கற்றுக் கொடுத்து நடத்த ஆரம்பித்ததை என்னால பார்க்க முடிந்தது. அதே போல இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு தேசத்துக்காக செபிப்பதற்கு பாரம் இல்லாம இருக்கலாம், எப்படின்னு தெரியாம இருக்கலாம். ஆனா ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச ஜெபத்தை தேசத்துக்காக செய்ய நீங்க ஆரம்பிங்க. தேசத்துல நடக்கிற காரியங்களை உற்று நோக்கி பார்த்து ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தோடு இணைந்து கொள்ளுவார். ஜெபிக்க தெரியாதவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்வார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதே. நீங்க அப்படி ஆரம்பிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஜெபத்தோடு இணைந்து உங்களுக்கு ஜெபிக்க தெரியாததையும் அந்த ஜெபத்துல தேசத்துக்காக அவர் ஜெபிக்க வைக்கிறதே உங்களால பார்க்க முடியும். இது நான் இல்ல, ஆண்டவர் தான் எனக்குள்ள இருந்து ஜெபிக்கிறார் அப்படிங்கிறத உங்களால நல்லா உணர முடியும். ஆஹ் அதனால இன்றைக்கு இந்த இண்டிபெண்டன்ஸ் டேல ஒரு தீர்மானம் எடுங்க. நான் தேசத்துக்காக செபிக்கணும், கர்த்தாவே நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த இவ்வளோ நன்மைகளை அந்த தேசத்திலிருந்து நான் பெற்றிருக்கிறேன், இவ்வளோ நன்மைகளை பெற்று இந்த தேசத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சத்தியத்தை ஃபுல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சத்தியமும் இந்த தேசத்துல கர்த்தர் எழுப்பி கொடுத்த ஊழியக்காரர்கள் மூலமா தானே நம்மளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆமேன். அப்ப இந்த தேசத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஆஹ் இந்த வாரத்தை நீங்க இந்த நாள்ல எடுத்துக்கொள்ளுங்க. அதை கேட்கிற ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளுங்க. தேசத்துக்காக செபிக்க ஒரு நாள்ல ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்குங்க. ஒதுக்கி தேசத்துக்காக, நம்முடைய தேசத்துக்காக செபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக தேசத்துல பெரிய எழுப்புதலை கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வாக்கு பண்ணின எழுப்புதலை நம்முடைய கண்கள் காண தேவன் கண்டிப்பா உதவி செய்வார். எழுப்புதலுக்காக அநேகர் செபித்திருக்கிறாங்க. அநேக இரத்த சாட்சியை நம்ம தேசத்துல மரித்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் ஒரு தேசத்துல ஒரு பெரிய ஆத்தும அறுவடையாக கட்டளையிடுவார், எழுப்புதலை கட்டளையிடுவார். அதனால இந்த இண்டிபெண்டன்ஸ் டேல ஒரு தீர்மானம் எடுப்போம். தேசத்துக்காக செபிப்பதற்காக ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? கர்த்தாவே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காகவே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். இந்த நாள்ல நாங்கள் எல்லோரும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் தகப்பனே. இந்த நாள்ல கூட தகப்பனே, தேசத்துக்காக நாங்கள் செபிக்கக்கூடிய அந்த மன பாரத்தை, இருதய பாரத்தை எங்களுக்குள்ள நீர் ஊற்றுவீராக. எங்க தேசத்துக்காக நாங்கள் உத்தரவாதம் எடுத்து செபிக்க இவ்வளோ நன்மைகளை பெற்றுக்கொண்ட இந்த தேசத்துக்காக நாங்கள் மனதார செபிக்க நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக, உதவி செய்வீராக. இந்த நாள் இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஜெப ஆவியை நீர் ஊற்றுகிற உம்முடைய கிருபைக்காக, இந்த பாரத்தை நீர் அவர்கள் மேல் ஊற்றுகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்க தேசத்தை நீங்க ஆசீர்வதிப்பீராக, பெரிய ஆத்தும அறுவடையை காண பண்ணுவீராக, எழுப்புதலை காண பண்ணுவீராக. என் இந்திய தேசம் இயேசுவின் தேசமாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.